வணக்க நண்பர்களே தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூர்னி அருகே உள்ள ஒட்டங்காடு கிராமத்தை சேர்ந்த மாரிமுத்து கனகா தம்பதியோட செல்ல மகன் முப்பத்தி மூணு வயது சிவகுரு பிரபாகரன் மாரிமுத்து அந்த பகுதியில் உள்ள மரம் அறுக்கும் மில்லில் வேலை செய்ய கனகாவோ தென்னை ஓலையில கீற்று பின்னி சம்பாதிக்கிற கூலி தொழிலாளி சிவகுரு பிரபாகரன் ஒட்டங்காடு அருகே உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு வரை படிச்சிட்டு புனல்வாசல் கிராமத்தில் உள்ள பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு அரசு பள்ளி கல்வியை பயின்ற அவர் கல்லூரி படிப்பை சென்னையில் படித்தார் சிறு வயது முதலே அவருக்கு கனவு அப்படின்னு சொல்லி கேட்டா ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்றது தான் ஒரே கனவா இருந்திருக்கு சிவகுரு பிரபாகரன் சென்னை ஐஐடியில் முதுநிலை பொறியியல் பட்டம் பெற்றதுக்கு சிவில் சர்வீஸ் தேர்வுக்காக தயாராகி வந்திருக்காரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இவரோட கனவு கைகூடிச்சு சிவகுரு பிரபாகரனுக்கு திருமணம் செய்து வைக்க அவருடைய பெற்றோர் வந்து பாத்தீங்கன்னா முடிவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க ஏன்னா ஐஏஎஸ் தேர்வில் இந்திய அளவில் நூற்றி ஓராவது இடமும் தமிழக அளவில் மூணாவது இடமும் பெற்றிருக்கார் பயிற்சி முடிஞ்சு இப்போ தற்போது சிவபெரு பிரபாகரன் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள உதவி கலெக்டராக வந்து பரிபுரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு இப்படிப்பட்ட இவருக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர்கள் முடிவு செஞ்சுருக்காங்க ஆனால் இவர் ஒரு நிபந்தனை ஒன்று வச்சிருக்காரு அது என்ன நிபந்தனை அப்படின்னா தான் திருமணம் செய்து கொள்ள போக போகிற ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மருத்துவராக தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி வந்து உறுதியாக இருந்திருக்காரு இதுக்கான காரணத்தை நான் அப்புறமா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏகப்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த பெண்களை வந்து தேடி பார்த்துருக்காங்க அப்படியும் வந்து ஒரு ஒத்துக்கவே இல்லை எனக்கு மருத்துவம் படித்த பெண் தான் வந்து திருமணம் செய்கிறதுக்கு வந்து விருப்பம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்குன்னு சொல்லி நிறைய மருத்துவ பெண்களையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படி பார்க்கும்போது இவர் சொன்ன அந்த ஒரு கண்டிஷன் அதாவது ஒரு வரதட்சணைன்னே சொல்லி சொல்லலாம் அந்த கண்டிஷனை பார்த்து மருத்துவம் படித்த பெண்களே தலை ஓட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயோ அந்த கண்டிஷனுக்குலாம் எனக்கு ஒத்தே வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு டிஸ்ட் ஒன்று இருக்குது அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் நினைச்ச மாதிரியே ஒரு பெண் வந்து இவங்களுக்கு அமையிறாங்க அவங்க யாரு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தா சென்னையில் பிரபல கல்லூரியில பேராசிரியராக பணிபுரியவரோட மகள் வந்து டாக்டர் கிருஷ்ணபாரதி சிவகுரு பிரபாகரனோட நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் என்ன கல்யாணமும் கடந்த இருபத்தாறாம் தேதி பேரா இவங்களுடைய திருமணம் நல்லா சிறப்பான முடிஞ்சிருக்குது இவங்க அப்படி போட்ட அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சிவகுரு பிரபாகரனுடைய அந்த கண்டிஷன் உண்மையிலுமே நமக்கு வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அதாவது என்ன அப்படின்னா தன்னை திருமணம் செய்து கொள்ளும் பெண் மருத்துவர் வாரத்தில் மூணு நாட்கள் தன்னோட சொந்த கிராமமான ஒட்டங்காடு அப்புறம் அதை சுற்றி இருக்கிற சுட்டுவற்றார கிராம மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் பார்க்கணும் அப்படின்றது தான் அந்த நிபந்தனையே இதுதான் என்னுடைய திருமணத்துக்கு பெண் வீட்டார் தர வேண்டிய வரதட்சணை அப்படின்னு சொல்லி விடாப்பிடியா இருந்துள்ளார் சிவகுரு பிரபாகரன் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிற மாப்பிள்ளைன்னு சொல்லி சொன்னாலே காரு வீடு அப்படின்னு சொல்லி தனக்கான சொகுசுகளை தேடுற ஆண்மகன்கள் மத்தியில் வரதட்சணியா தனக்கு ஒன்றுமே வேணாம் ஊர் மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் மட்டும் பார்த்தாவே போதும் அதுவும் வாரத்தில் மூணு நாள் அப்படின்னு சொல்லி சொன்ன திரு உதவி கலெக்டர் சிவகுரு பிரபாகரனுடைய செயலை அந்த கிராம மக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றார்கள் வெற்றி பெற்றவர்களோட பேச்சுகள் மட்டுமே கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றத புரிஞ்சு சாதாரண கூழி தொழிலாளி குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஐஏஎஸ் அதிகாரியா நூதன வர வரதட்சணை கேட்டு அடுத்த சிறந்த எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரு சிவகுரு பிரபாகரன் இது குறித்து அவர்கிட்ட வந்து கேட்டப்போ அவர் சொன்ன வார்த்தைகள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலுமே நம்மளால நிகழ்ச்சி அடைய செஞ்சிருச்சு என்னன்னா என் பேரு சிவகுரு பிரபாகரன் எங்க வீட்டில் தாத்தா பாட்டி அப்பா அம்மா அக்கா தம்பி நான் கொஞ்சம் விவசாய நிலம் இருக்கு மரம் இருக்கிற மில்லு ஒண்ணு இருக்குது சின்னதா அதுல பெருசா வருமானம் வரல தென்னங்கித்து பின்னி வர்ற வருமானத்தை வச்சுதான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு வர்றோம் அம்மா பாட்டி ரெண்டு பேருமே தென்னங்கித்து பின்னுற தான் பாக்குறாங்க தாத்தா இவங்களுக்கு ஒத்தாசையா இருக்காரு இங்கு இருக்கிற புனித ஆரோக்கிய அன்னை மேல்நிலைப் பள்ளியில முதல் வழியில படிச்சு பன்னெண்டாம் வகுப்புலேயே முதல் மாணவனா நான் தேர்னேன் வீட்டில் பண தேவை இருந்ததால நானும் வேலைக்கு போக வேண்டி இருந்துச்சு பள்ளி படிக்கும்போது நாலு மணிக்கே அம்மா எழுப்பி விட்டுருவாங்க மில்லுக்கு போய் தூள் அள்ளுறது சுத்தம் செய்கிறது இந்த மாதிரியான வேலைகளை பார்த்துட்டு பணம் சம்பாதித்தேன் அதை வச்சு தான் குடும்பமும் பிழைச்சிது இந்த பணத்தை வச்சு எனக்கு படிப்புக்கு தேவையான பொருளையும் வாங்கிப்பேன் அப்பாவுக்கு குடிப்பக்க பழக்கம் இருந்துச்சு அதனால் வீட்டுக்கு அவர் பணமே தரமாட்டார் உதவி செய்ய வர்றவங்களுக்கும் அவரை காரணம் காட்டி உதவ மாட்டாங்க அவரால் கடன் கொடுப்பவங்களுக்கும் கொஞ்சம் தயங்கினாங்க நானும் பன்னெண்டாவது முடித்து நாலு வருஷம் படிக்காமல் அங்கே உள்ள மர அறுவை ஆலையிலே வேலை பார்த்துட்டு இருந்தேன் அதில் கொஞ்சம் பணம் சேர்ந்துச்சு அதுக்கப்புறம்தான் அந்த பணத்தை வச்சு இன்ஜினியரிங்கும் சேர்ந்து படித்தேன் நான் காலேஜ் படிக்கும்போது மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் இருந்தால் கூட போதும் ஆனால் அதுவே சில சமயம் இல்லாமல் போயிருக்குது அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்தது முதல் ஏதாவது தி திடீர் தேவைகளை பூர்த்தி செய்கிறது வர என் நண்பர்கள் தான் உதவியாளர் தான் முடிஞ்சிச்சு அவங்க தான் எனக்கு உதவி செஞ்சாங்க நான் காலேஜ் படித்து முடிக்கிற அந்த நாலு வருஷமும் என்கிட்ட இருந்தது ரெண்டு பேண்ட்டு தான் அதையே தான் திரும்ப திரும்ப பயன்படுத்திக்கிட்டு இருந்தேன் ஏன் இப்போ வரைக்கும் எனக்கு ரெண்டு பே சட்டை தான் வச்சுருக்கேன் அந்த ரெண்டும் ப்ளூ கலர் சட்டை அது கூட இன்டர்வியூவுக்கு போகிறதுக்காக எடுத்துச்சு பல வருஷத்துக்கு அப்புறம் தான் இப்போ தான் நான் சட்டை வாங்கியிருக்கேன் நான் ஐஐடி போனதுக்கு கூட என்னோட நண்பன் ரூபா ரூபன் தான் காரணம் ரூபன் ஒரு முறை கணக்கு பாடத்து மேலே உள்ள என்னோடய ஆர்வத்தை வந்து பார்த்துட்டு நீ ஐஐடி போ உனக்கு பண தேவை இருந்தால் கூட நான் முடிஞ்ச வர உதவுறேன்னு சொல்லி ஐயாயிரம் ரூபா பணமும் கொடுத்து உதவினான் நான் வேலூர்லேருந்து சென்னைக்கு வந்து போக ச ரயில் செலவும் ஐம்பத்தி மூணு ரூபா அப்போது எனக்கு அதுவே பெரிய தொகை இது வரைக்கும் நண்பர்கள் கொடுத்து உதவிய அந்த தொகை மட்டும் இருக்கும் அந்த பணத்தை இதுவரை பாதிக்கு மேல திரும்ப கொடுத்துட்டேன் இன்னும் கொஞ்சம் தர வேண்டிய பாக்கி இருக்கு சிலர் பணத்தை திரும்ப வாங்க மறுத்தும் இருக்காங்க வார நாட்களில் கல்லூரி படிப்பு வார இறுதி நாட்களில் சென்னையில் நுழைவுத் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புன்னு சொல்லி வேலூருக்கும் சென்னைக்கும் மாறி மாறி அலைய தொடங்கிட்டேன் சென்னையில் ரூம் எடுத்து தங்குற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லாத வசதி அதனால பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொண்டு நேரம் போக பரங்கிமலை ரயில் நிலையத்திலேயே தான் தங்கிகிட்டு இருந்தேன் பிளாட் சுமார் நாலு மாதம் கழித்தேன் நான் ஐஐடி படிக்கும்போது என்னோட பட்ட பெயர் லுங்கி மேன்னு சொல்லி சொல்லுவாங்க காரணம் நான் ஐஐடி உள்ளேயே லுங்கியில் தான் சுற்றுவேன் இதனால் பல வெளிநாட்டு நண்பர்கள் என்னை அப்படிதான் கூப்பிடுவாங்க நான் ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டு புத்தகங்களை தேடி போய் வாங்குவேன் நான் நூலகம் போய் படித்ததை விட புத்தகமாக வாங்கி படித்தது தான் அதிகம் அதையே தான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தது போல புத்தகத்தை வாங்கி படிங்க கிராமப்புற மாணவர்களுக்கு ஆங்கிலம் ஒரு பெரிய தடையாக இருக்கிறது நூறு பர்சன்ட் உண்மை தான் நான் இன்ஜினியரிங் போய் சேரும்போது இஸ் வாஷ் தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது ஆங்கிலம் படிக்கிறவங்களை பார்த்தா தெய்வம் மாதிரி தெரியும் நான் பன்னெண்டாவது வர தமிழ் வழியில் தான் படித்தேன் நடுவில் நாலு வருஷம் இடைவெளி வேற கல்லூரி போய் மூணாவது நாள் ஆற்காடு அப்படின்ற ஊர் பெயரையே தப்பாக தான் நான் எழுதினேன் அதை என் பக்கத்தில் இருந்து உட்காந்துருந்தோர் படிச்சுட்டு எல்லாருக்கிட்டேயும் சொல்லி கிண்டல் அடித்தார் அது மிகப்பெரிய அவமானமாக இருந்துச்சு எனக்கு ஆனால் ஒன்று மட்டும் முடிவு பண்ணேன் என்ன அவமானப்பட்டாலும் சரி கல்லூரிக்கு வந்து மாடு மாதிரி உட்காந்து போனாலும் சரி இதுக்கெல்லாம் பயந்து கல்லூரியை விட்டுட்டு போய்விடக்கூடாதுன்னு சொல்லி முடிவே பண்ணிட்டேன் தினமும் ஒரு பத்து ஆங்கில வார்த்தை எழுதி பழக ஆரம்பித்தேன் இது ஒரு நாள் மட்டும் பண்ணலை தொடர்ச்சியாக செஞ்சேன் ஒரு நாள் செஞ்சிட்டு என்னால் முடியலன்னு விட விடக்கூடாது அதில் ரொம்ப முக்கியம் தொடர்ந்து முயற்சித்ததால் ஆங்கிலம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு சொல்லி எனக்கு வந்துடுச்சு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது கலெக்டர் ஆனால் நல்லா இருக்குன்னு நினச்சி நான் தோணிருக்கு அது எல்லாருக்கும் வரக்கூடிய கனவு தான் இதே கனவு திரும்ப சில வருஷம் கழித்து எனக்கு துளிர் விட்டுச்சு என்னோட முன்னோடி கலெக்டர் ராதாகிருஷ்ணன் தான் கும்பகோணம் பள்ளி விபத்தில் நேரடியாக களத்தில் நின்னார் மக்களோட மக்களாக இருந்து வேலை பார்த்தார் என்ன ரொம்பவும் கவர்ந்தவர் அவர்தான். எனக்கு அப்போ நாளிதழ் படிக்கும் பழக்கம் கூட இல்லை அவரை பத்தி கேள்விப்பட்டு தொலைக்காட்சி பார்த்து தான் கலெக்டர் ஆகணும்னே தோணுச்சி அந்த கனவு தான் இவ்வளோ தூரம் என்னை இழுத்துட்டு வந்திருக்கு கூட இருந்தவங்களும் நீ நல்லா படிக்கிற கலெக்டர் வேலைக்கு போகணும்னு சொன்னாங்க கல்லூரி படிக்கும்போதே ஐஏஎஸ் எழுதுகிற அளவுக்கு தான் தயாராக இருந்தேன் நான் தூங்கும்போது கூட அண்ணா யூனிவர்சிட்டி பாடம் என் வலது பக்கம் இருக்கும் சிவில் சர்வீஸ் பாட புத்தகம் இடது பக்கம் இருக்கும் எந்த நேரமும் புத்தகமும் தான் எந்த படிப்பா இருந்தாலும் சரி அதை விரும்பி படிக்க ஆரம்பிச்சாலே போதும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐஏஎஸ் தேர்வுல வெற்றி பெற்றேன் இந்திய அளவில் நூற்றி ஒன்றாவது இடமும் தமிழக அளவில் மூணாவது இடமும் பெற்றேன் இப்போ பயிற்சி உதவி மைய ஆட்சியராக திருநெல்வேலி மாவட்டத்தில் பணிபுரிஞ்சு வந்துகிட்டு இருக்கேன் இப்போ இவர் சொன்ன இந்த காட்சி நமக்கே வந்து கண்களில் கண்ணீரை வர வைக்கிறது எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை விடவும் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா தான் கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு பெண்ணு தன்னோட கிராமத்து கிராமத்து மக்களையும் தன்னோட கிராமத்து மக்கள் சுத்தி இருக்கிற கிராமத்து மக்களுக்கும் இலவசமா வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காரு பாத்தீங்களா அது இதை விடவும் பெரிய விஷயம் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிந்தலக்க வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்